எதிர்வரும் 26இல் இலங்கை வருகிறார் பிரித்தானிய இந்தோ பசிபிக் செயலாளர் என்பதாக அந்த செய்திக்கு இன்று தினம் வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றுவதை காணலாம். பசிபிக் பிராந்தியத்துக்கான வெளியுறவு செயலர் கத்தரின் வெஸ்ட் 2 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கைக்கு வருகை தரவிருக்கின்றார். எதிர்வரும் 26ஆம் தேதி திங்கட்கிழமை இலங்கைக்கு வருகை தரும் அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்டவர்களை சந்தித்து உரையாடவிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து சில பிரதான அரசியல் கட்சிகளின் முக்கிய பிரமுகர்களையும் சிவில் அமைப்புகளின் தலைவர்களையும் அவர் சந்திக்கவிருக்கின்றார். அதனை அடுத்து யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்யும் அவர் வடமாகாண ஆளுநர் வேதநாயகன், tamil பாராளுமன்ற உறுப்பினர்கள், யாழ் வர்த்தக சங்கத்தினர் மற்றும் சிவில் தரப்பினர் உள்ளிட்டவர் சந்திக்கவிருக்கின்றார். தொடர்ந்து யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் எஸ் ஸ்ரீ சட்குராஜாவுடன் சந்திப்பில் ஈடுபடவுள்ள அவர் யாழ் பல்கலைக்கழகத்தில் நடைபெறவுள்ள தரைகீழ் நீர் மற்றும் காலநிலை மாற்றம் சம்பந்தமான நிகழ்விலும் பங்கேற்கவிருக்கிறார் என்பதும் அந்த செய்தி.